நடிகர் ராகவா லாரன்ஸ்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவர் நடிப்பையும் தாண்டி நிறைய மக்களுக்கு நிறைய உதவிகள் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவரோட பொண்ணு ராகவி லாரன்ஸ் அவங்க +2ல எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழக அரசு +2 ரிசல்ட் வெளியிட்டுட்டாங்க. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க மார்க் ரொம்ப பரபரப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக பார்த்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து நிறைய செலிபிரிட்டிஸோட பசங்களுமே வந்து +2 எழுதியிருக்காங்க, 10th எழுதியிருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகர் ராகவா லாரன்ஸ் இருக்கார் இல்லையா, அவரோட பொண்ணு இந்த வருஷம் வந்து ராகவி லாரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதியிருந்தாங்க. அதோட மார்க்ஸ் இப்போ நம்ம பார்த்துடலாம். அவங்க +2ல எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா லாங்குவேஜில் 96 மார்க் வாங்கியிருக்காங்க, இங்கிலீஷில் 98 மார்க் வாங்கியிருக்காங்க, மேக்ஸில் 95 மார்க் வாங்கியிருக்காங்க, ஃபிசிக்ஸில் 99 மார்க் வாங்கியிருக்காங்க, கெமிஸ்ட்ரியில் 92 மார்க் வாங்கியிருக்காங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 99 மார்க் வாங்கியிருக்காங்க. டோட்டலாக 600க்கு 579 மார்க் வாங்கியிருக்காங்க ராகவி அவர்கள். ஸோ வந்து ராகவா லாரன்ஸ்க்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க ராகவி லாரன்ஸ் அவர்களுக்கு. நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மாணவ மாணவிகள் வந்து ரொம்ப நல்ல மார்க்ஸ் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.